ஐயா, இறைவனுக்கு முன்னால எல்லாரும் சமம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனுக்கும் நமக்கும் இடையில இன்னொருத்தர் ஏன்? அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவராக இருக்கணும், அஹ் குறிப்பிட்ட பாலினத்தவராக இருக்கணும். அதுலயும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னங்க?
ஆதிக்கத்தினால ஒரு இறைவனால் வருவதல்ல.
ம்.
அந்த காலத்தில் ஒன்றும் அதிக அளவு படிப்பறிவு இல்லாத போது இது கடவுளே சொன்னதுன்றான், நான் சொன்னதுன்னு நினைக்காத. அவன் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் அவன் இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுனால கடவுள் அவனுக்கு சொர்க்கத்தை தான் கொடுப்பார். திடீர்னு பார்த்தா இதில் ராமர் வந்து ராமருடைய சபையில் பார்த்து ஒருத்தன் ஓடி வரான்.
இப்போ பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட மூன்று நாட்களுக்கு வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, கோயிலுக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்காரு அப்படின்னா ஏன் அந்த மாதிரி ஏன் பெண்களை ஏன் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும் ஐயா?
சாமிக்கு தீட்டு வருமானால் அவர் சாமியாக இருக்க முடியுமா? தீட்டு அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னா செத்து போனவன் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். செத்து போன மொழி உள்ளே போதே. அதனால தான் சொன்னார் ஞான சம்பந்தர், வணங்கு அறிவோடு வணங்குன்னார். நீ கடவுள் யார் கடவுளாக இருக்கணும்னா அவனுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இருந்தால் தான் அவன் கடவுள்.
ஐயா, நீங்க இப்ப சொன்னதுல இருந்து யார் வேணாலும் இறைவனுக்கு பணிவிடை செய்யலாம், பூஜை பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம் அப்படின்றது நல்லா புரியுது. இப்ப பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட மூன்று நாட்களுக்கு வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, கோயிலுக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு இருக்காரு அப்படின்னா ஏன் அந்த மாதிரி ஏன் பெண்களை ஏன் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும் ஐயா?
இல்லை, இது ஒரு சமூக ஏற்பாடு தானே தவிர சாமி ஏற்பாடு அல்ல.
ம்.
என்ன ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னென்னா, சாமிக்கு தீட்டு வருமானால் அவர் சாமியாக இருக்க முடியுமா சார்? அவர் ரொம்ப அப்படின்னா என்னன்னா எத்தனை பேர் இந்த மாதிரி வந்தாங்க நமக்கு தெரிஞ்சு. நீ என்ன சொல்கிறீங்க, அது மாதிரிலாம் வரக்கூடாது அப்படிலாம் சொல்லி பக்தர்கள் அப்படின்ற முறையில் எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேருக்கு இந்த மாதிரி தீட்டோடு வராங்கன்னு தெரியுமா? அது யாராவது நீ டெஸ்ட் பண்ணி அனுப்ப முடியுமா?
ம்.
கையில் ஏதாவது ஊசி வச்சுருக்கியா, பிளேடு வச்சுருக்கியா, இது வச்சுருக்கியான்னு பார்க்குறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க. தீட்டா இல்லைன்னு என்ன எப்படி பார்ப்பேன்? வந்துட்டு போகிறாங்களே.
ம்.
பர்டிகுலர்லி நம்ம நாட்டிலேயே இருக்குது. இன்னும் ரொம்ப மோசமாக வெளியேன்னா malaysia போன்ற வெளிநாடுகள் அடிக்கடி நான் போகிறேன். முப்பத்தி ஏழாவது தடவை முப்பத்தெட்டாவது தடவை போயிருக்கேன். சிங்கப்பூரில் சுமார் ஏழு எட்டு தடவை போயிருப்பேன். அங்கெல்லாம் நல்ல பக்தியோடு வர்றாங்க. ஆனால் என்னென்னா பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இதில் வந்து பேசும்போது அது ட்ரஸ்டிலாம் பேசுகிறாரு. ஏன்னா அந்த அது சைவ சித்தாந்தப்படியும் கடவுள் இலக்கணம்னு ஒன்று, கடவுளுக்கு நம்ம தமிழன் தான் இலக்கணம்லாம் வச்சுருக்கான். கடவுள் இந்த மாதிரிலாம் இந்த எட்டு கண்டிஷன் போட்டு இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் அவர் கடவுள் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துருக்கான். அவ்வளோ அளவுக்கு புத்திசாலித்தனமாக ப பழக்கியிருக்கான் தமிழன். அதனால தான் சொன்னார் ஞான சம்பந்தர், வணங்கு அறிவோடு வணங்குன்னார். நுண்ணறிவால் வழிபாடு செய்வார்க்கு உடையான். யார் அறிவோடு வழிபாடு செய்யலாம் அங்கே தான் ஆண்டவன் வந்து அருள் புரிவான்னு அதுக்கு. நீங்கள் அதை விட்டுட்டு வேறு எல்லா நான் இப்போதைக்கு ரொம்ப நேரம் ஆகிடுங்க அதில் ஒரு சொற்பொழிவு சொல்கிற மாதிரி சொல்லலை. இது இது இல்லாமல் நீ வேறு ஏதாவது பண்ணினாக்கா உனக்கு கடவுள் வந்து அவன் பேரறிவு போகிற பரம்பொருள் நீ ஏன் சொல்கிற? நீ இப்போ வந்து அறியாமைன்னு சொல்கிற. அறியாமை இருள், பேரறிவு அறிவு வந்து ஒளி, ஒளி முன்னால் இருள் நிற்குமா? நிற்காது. அப்போ நீ பாடி இப்படி எழுதி ஒன்றும் இல்லை. நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கே இங்கே ஒரு பதில் உண்டு.
ம். ம்.
ஒன்று நிற்காத. சூரியன் முன்னால் இருள் நிற்காதுங்க இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்குமானால் இந்த வழிபாடு செய்கிறவனுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தெரியணும் உங்களுக்கு. கடவுளுடைய இலக்கணம், கடவுள் இலக்கணத்தில் ஒன்று என்னென்னா, அவன் அவங்க பாஷையிலே சொல்கிறது அந்த நிர்விகாரி. அவன் பாஷையில் சொல்கிறான் வடமொழியில். நிர்விகாரினா அவன் எதனாலும் பாதிக்கப்படாதவன்.
ம்.
நிர்விகாரின்னு எதனாலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் தானே சார் நம்ம அவங்ககிட்ட போய் கேட்கணும், சாமி எனக்கு எந்த நோயும் வரக்கூடாது, எந்த பாதிப்பும் எனக்கு வரக்கூடாது நீ கேட்குற. எந்த நோயும் உனக்கு வரக்கூடாது, எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னா அவன் பாதிப்பு இல்லாதவனா இருக்கணுமே. நீங்கள் போய் கேட்குற, என் சாமி என்னை காப்பாற்று, எந்த பாதிப்பும் எனக்கு வரக்கூடாதுப்பா, கொஞ்சம் இருக்கு எனக்கே இப்போ கேன்சர் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், டாக்டர்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு மெல்ல சொல்கிறேன், அப்புறம் வாங்க நான் சொல்ல போகிறேன். அவர் அடிப்படை என்ன? அவருக்கு நீ கடவுள் யார் கடவுளாக இருக்கணும்னா அவனுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இருந்தால் தான் அவன் கடவுள். அதனால் உன்னுடைய இதுக்குன்னு நம்ம ப இதுவே இருக்குங்க. ஞான சம்பந்தர் கல்யாணம் ஆகுது, கூட்டமோ கூட்டம், தெரிஞ்சவன் தெரியாது, இன்னும் இன்விடேஷன் கொடுத்தவன் இன்விடேஷன் இல்லாதவன் எல்லாம் வந்து நிற்கிறான். இன்விடேஷன் காமிச்சு உள்ளே வாங்கன்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அப்போ கல்யாணம் எவன் வேணா வருவான், எவன் வேணா போவான். கூட்டமாக கூட்டம். ஞானசம்பந்தர் கல்யாணம்னா சும்மாவாக இருக்கும் கூட்டம், பயங்கர கூட்டம். அவர் என்ன பண்ணார்னா, இவரை வந்து உடனே அழைச்சிக்கிறதுக்காக பெரும் ஜோதியாக வந்துட்டார், அருட்பெருஞ்சோதியாக வந்துட்டார். கதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அருட்பெருஞ்சோதியாக வந்துட்டார். இவர் என்ன பண்ணார்னா, ஆ எல்லாரும் நகருங்க, நான் உள்ளே போயிட்டு அடுத்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லி அவர் போகல. அவங்களெல்லாம் உள்ளே அமுச்சிட்டு கடைசியாக அவர் போனாங்க. கடைசியாக அந்த மாதிரி ஒரு மற்றவங்களாம் அமுச்சிட்டு இருக்கும்போது ஒரு அழுகுரல் கேட்குது. இது வந்து ஒரு பெரிய பேரானந்தமிக்க ஒரு அற்புதமான வீட்டின்பம், பேரின்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் வாங்கி கொள்ளை கொள்ளை வீடு தூக்குறாரு. அவங்க போகிறாங்க, எல்லாம் போயிட்டு யாரோ ஒருத்தர் இதில் போய் அழறதுக்கு என்ன இருக்குது, யார் அழுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே பார்த்தா யாரோ ஒரு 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 அம்மா, அது வந்து தூரம் நின்றுட்டு ஒரு நடு வயதில் இருக்கிற ஒரு பெண்ணு வச்சுக்கங்க, அது அழுதுட்டுருக்குங்க. அது வந்து சொல்கிறாங்க, இன்னும் வர சொல்லு, இவங்க போய் கூப்பிட்றாங்க வரமாட்டேன்றாங்க. என்ன காரணம்? அந்த அம்மா மாதவிலக்கு.
இவ்வளோ பெரிய இதெல்லாம் நடக்குதே, இதில் போய் நம்ம ஆதுகளை கூட உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஞானசம்பந்தரே கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றார். நான் கூப்பிட்றேன்னு சொல்லு, கூப்பிட்டு வா அப்படின்னு அந்த அம்மாவை கூப்பிட்டு சொல்லு. ஞானசம்பந்தர் உங்களை கூப்பிட்டு, இந்த அம்மா அதுக்கப்புறம் ஞானசம்பந்தருடைய ஆணை என்னென்னா அவங்க எப்படி சரின்ட்டு வந்துட்டாங்க. வந்து உட்காருன்னு இப்படி உட்காருன்னு உடலெல்லாம் பதறுது இந்த அம்மா. நான் எப்படி யாகசாலை பக்கத்தில் உட்காருன்னு உட்கார வச்சுட்டு அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு இது கற்பூரத்தை ஏற்றினார். கையில் வந்து அந்த இது இருக்கு பாருங்க, நம்ம அனுஷ்டானத்துக்கு வச்சுட்ருக்க அந்த பஞ்சபாத்திரம் இருக்குல்ல, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த அம்மா அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற அந்த உத்திரணி எடுத்து ரெண்டு மூணு இதில் உத்திரணியில் மூணு ஒரு ரெண்டு அல்லது மூணு தடவை அந்த இது மேலே கற்பூரத்து மேலே ஊற்றுமா அப்படின்ட்டு இதை எடுத்து ஊற்று, அணைஞ்சு போச்சு கற்பூரம் அணைஞ்சு இல்லையா, தண்ணியை போட்டு அணைஞ்சு அணைஞ்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் இதை எடுத்துக்கோ, இங்கே ஜோதியாக வந்துட்டுருக்கு. எது? குண்டத்தில் பெருசாக பெரிய அளவில் நெருப்பு வரும், அது பெருநெருப்பு.
ம்.
இவர் என்ன பண்ண இப்போ அதே மாதிரி ஒரு மூணு தடவை அதில் விடுனார், தண்ணி எடுத்து வச்சு இந்த அம்மா எடுத்து மூணு தடவை விட்டு என்னாச்சு, இப்போ அதுவாக அணைஞ்சுது, அது அணையில, தண்ணி காணாமல் போச்சு, தண்ணி சோறி போச்சு, ஒரே சத்தம் போட்டு.
ம்.
பாத்தியம்மா இது மிகப்பெரிய அருட்பெருஞ்சோதி, அதில் இந்த தண்ணி காணாமல் போகுது. ஆனால் அது சாதாரண சின்ன ஜோதியாக இருந்ததுன்னா இந்த தண்ணி அதை அணைச்சிருது. இப்போ நல்லா கவனிச்சியா, இது தீட்டுன்னு வச்சுக்க, இந்த தீட்டுனால நீ சொல்கிற மாதிரி இந்த மற்ற இடங்கள் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வரலாம். ஆனால் கடவுளுக்கு எப்படிமா வர முடியும்? பெருநெருப்பில் எப்படி பெருநெருப்புக்கு ஈரம் என்று அந்த பாட்டே இருக்குது, பெருநெருப்புக்கு ஈரம் என்று. அதை தூக்கி கொண்டு வந்து ஆச்சா புராணம்னு அது வருது. இதை தூக்கி போட்டியா அதில் வரல இல்லையா? அப்போ அவங்ககிட்ட எப்படி தீட்டு போய் சேரு? தாராளமாக நீ உள்ளே போகணும், உள்ள அமிச்சாரான்.
ம்.
அந்த காலத்தில் அது எவ்வளோ பெரிய புரட்சி, அது எவ்வளோ பெரிய புரட்சி அந்த காலத்தில். எப்படி இப்போவே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, வம்பு பண்ணுறாங்கல்ல, அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பான் அவன்லாம் கூப்பிட்டு வச்சு. அதான் சார் அவங்க அவங்களுடைய அந்த நால்வர் பெருமக்களுடைய பெருமையெல்லாம் தெரியாமல் இருக்காங்க சார். இதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. இப்படி ஒரு வரலாறு இருக்குன்னு வேறு யாராவது சொற்பொழிவாளர் சொல்லி நீ கேட்டிருப்பீங்களா?
ம். ம்.
இப்போ தானே முதல் தடவை கேட்குறீங்க.
முதல் தடவை கேட்குறாங்க அது.
ஆமாம், அப்போ இது இப்போ இது வழிகாட்டியிருக்கார் சார். இதை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போய் எப்படியெல்லாம் தேடி பிடிச்சி படிக்கணும்னு தெரியாமலே சும்மா ஒரு மேடையில் பேர் ஏறி பேசி சன்மானம் வாங்குறதுக்காக படிக்கிறது வேறு. ஆனால் நம்ம எப்படி வாழணும்னு நினைக்கிறதுக்காக இதெல்லாம் தேடி தேடி படிக்கிறது வேறு. அவர் ஓப்பனாக சொல்கிறார், இது தேவையில்லையா, இதுக்கு அதுக்கு சம்மந்தம்.
ம்.
அது உதாரணம் காட்டுற. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு அந்த பொம்பளை வந்து உடனே அங்கே போகிறது சம்மதித்து அதோடு அந்த இதில் அனுப்பிச்சி விட்டார்.
ம்.
ஆக இது இதனால் அப்படி இருக்கும்போது எப்படி தீட்டு வந்து அவருக்கு போய் இதுவாகும்? அதான் முதல்ல சொன்னேன், அவருக்கு தீட்டு வராது, நிர்விகாரி, அவருக்கு வரப்போகாது. வேறு விதமாக நம்ம இலக்கண ரீதியாக சொல்லிட்டோம், அது அவருக்கு ஒன்றும் வர வரப்போகிறது இல்லைன்ட்டு. பெண்ணுக்கு வந்து இது மாதிரி தீட்டு வருது. இப்போ கடவுள் என்ன பண்ணணும்? ஓ, மாதவிடாய், அதனால் அதை விட்டுட்டு இப்போ உலகத்தில் எத்தனை பேர் ஒரே நேரத்தில் மாதவிடாய் இருப்பாங்க பொம்பளைங்க.
ம்.
அப்போ ஆண்டவன் எங்கும் நிறைந்தவன், அங்கெல்லாம் இருக்க மாட்டார் அவர். என்ன பைத்தியத்தை, எந்த விதத்திலும் தப்பு. இது என்ன சமூக கண்ணோட்டம்.
ம்.
நீ இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா பல விதத்தில் பலருக்கு இதுவாக இருக்குது, சிரமமாக இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இது பண்ணிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களை பாதிக்கும் அது.
ஐயா, நம்மளுடைய புனித நூல் வந்து பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கான புனித நூல் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க ஐயா?
அது நமக்கு நூலாக இருக்க முடியாது. சைவ சித்தாந்த பெரும் பெரும் ஞானியர்கள்லாம் முன்னால் இருந்தவங்க அத்தனை பேரும் அதை ஒதுக்கி தள்ளினாங்க. பன்னிரு திருமுறைகள் நமக்கும் அதையே இவங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ரெண்டுக்கும் பேர் தான் தமிழ் வேதம்னே பேர். திருக்குறளில் அறத்துப்பால், அறத்துப்பால் முழுக்க திருமந்திரத்தில் வர்றது. அதனால் திருக்குறள் நம்ம போ நம்ம வந்து பொதுமறைன்னு சொல்லணும்.
ம்.